நான் இப்போது ஒரு புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறேன். என் காரில் கூட இப்போ கூட இருக்கு, nexus அப்படின்னு ஒரு புத்தகம். உலுக்குது அந்த புத்தகத்தை படித்தால். புத்தகம் வாசிக்கக்கூடிய நண்பர்கள், விருப்பமுள்ள நண்பர்கள் படிக்க வேண்டிய நூல். சேப்பியன்ஸ் என்று எழுதினார் yuval noah harari அப்படிங்கிறவர் எழுதின புத்தகம். இப்ப அதனுடைய லா புது எடிஷன் nexus போன வருடம் தான் வந்திருக்கு. நாகலட்சுமி சண்முகம்னு ஒரு அம்மா பாம்பேல இருக்காங்க. அந்த அம்மா அந்த அம்மாலாம் உண்மையிலே கையெடுத்து கும்பிடுற, நான் இதுவரை பார்த்ததில்லை. அந்த அம்மா அப்படி ஒரு மொழிபெயர்ப்பாளர், அவ்வளவு சிறப்பாக நூறாவது மொழிபெயர்ப்பு நூல் அந்த புத்தகம். நாகலட்சுமி சண்முகம் எழுதிய நூறாவது புத்தகம் nexus. அவங்க மொழிபெயர்ப்பு yuval noah harari. அந்த நுராரி எல்லாம் எப்படி தான் இப்படி எழுதுவாருன்னு எனக்கெல்லாம் கற்பனையே பண்ண முடியல. இந்த nexus, நெக்ஸஸ்னா என்ன? வலை வலைப்பின்னல். அந்த புத்தகத்தை படிச்சிட்டோம்னா முழுசா, நான் இது வரைக்கும் அது அறுநூறு பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன், இருநூத்தம்பது பக்கம் முடிச்சிருக்கேன். இந்த வாரத்துக்குள்ள அந்த புத்தகத்தை முடித்து விட வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் இருக்கு. இருநூத்தம்பது பக்கம் படிச்சிருக்கேன். இருநூத்தம்பது பக்கத்திலேயே உலுக்குது. இந்த உலகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது எழுதுறாரு. செயற்கை நுண்ணறிவை பத்தி தான் முழு புத்தகமும். இந்த செயற்கை நுண்ணறிவும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்மளை காட்டு மிராண்டிகள் ஆக்கும் என்று எழுதுறார். அவர் அழகா ஒரு உதாரணம் சொல்றார், அதை மட்டும் சொல்லலாம்னு தோணுது. ஒரு காட்டு மிராண்டி காலம்னே வச்சுப்போம். ஒரு காலத்துல ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஒன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருக்கான், கொஞ்சம் மாங்காய் எடுத்து வச்சிருக்காங்க. ரெண்டு பேர் மாங்காய் வச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து மாங்காவை பிடிக்கிட்டு போயிட்டான். இன்னொருத்தன் வரான், ஒரு மாம்பழம் வந்து தாரான். அப்போ அவருக்கு தெரியும், மாங்காவை பிடிக்கிட்டு போனவன் தப்பானவன், பசிக்கு மாம்பழம் கொடுத்தவன் நல்லவன், இப்படிங்கிற அறிவு இருக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு காலத்துல உங்களை எதை தூண்டுகிறது, உங்களிடமிருந்து எதை புடுங்குகிறார்கள் என்று அறியாத ஒரு கூட்டத்தில் நம்ம இருந்தா அவன் காட்டு மிராண்டியா, நாம காட்டு மிராண்டியா? அதுதான் nexus புத்தகம் வைக்கக்கூடிய முதல் கேள்வி. நான் வந்து ஒரு இங்கே தான் ரோட்டரி கிளப் மீட்டிங் நம்ம சார் நடத்திருந்த கான்ஃபரன்ஸ் நடத்தப்போ எனக்கு முன்னாடி mayilsamy annadurai சார் பேசினாங்க. நானும் அவரும் ஒரு அறையில் ஒரு மணி நேரம் இப்படி உட்கார்ந்து, பக்கத்தில் எங்களுக்கு முன்னாடி பாரதி பாஸ்கர் அம்மா பேசுறாங்க, அதனால நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே வெயிட்டிங்ல உட்கார்ந்துருந்தோம். உட்கார்ந்து இருக்கிற ஒரு மணி நேரம் ஆகச்சிறந்த பெருமனிதர் அவர். அப்படியான மனிதர்களை கிடைக்கும் போது அப்படியே நம்ம காதலடி விரிச்சு அவர் பேசுறதை கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிதான் நான் நினைப்பேன். அவர்கிட்ட பேசும்போது கேட்டுட்டே இருக்கும்போது அவர் சொல்றாரு, அவர் சொன்ன வார்த்தை இன்னைக்கு அதையும் அங்கே அவரும் மேடையில அவர்கள் மேடையிலும் சொன்னார், இந்த உலகம் எப்படியாக மாறும் என்று அவர் யோசிக்கிறார். ஏன்னா மிகப்பெரிய ஒரு நிலவு மனிதன் அல்லவா அவரு, அவருடைய யோசனை எவ்வளவு தாண்டி இருக்கும். அவர் சொல்றாரு, இந்த உலகம் இன்னொரு சிவராமன் அவர் சொல்றார், சிவராமன் எப்படி இருக்கும்னு நினைக்கிங்க, இன்னொரு நூறு வருஷம் கழிச்சு ரெண்டு கூட்டமா பிரிஞ்சிருவோம். இந்த செயற்கை நுண்ணறிவை மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு கூட்டம், அந்த மூளையை மட்டும்தான் பயன்படுத்துற கூட்டம், அஞ்சு மூணு எட்டு அப்படின்னு கணக்கு போட்டு பார்க்கக்கூடிய இன்னொரு இயல்பான மூளையை பயன்படுத்த கூட்டம், ரெண்டு கூட்டமா பிரியும். இந்த ரெண்டு கூட்டத்துக்கு இடையே மிகப்பெரிய யுத்தங்கள் நடக்கும் என்று அவர் சொல்றார். பேசும்போது அச்சப்படுறார். அவர் எப்படி சொல்றாரு, இப்படி பிரிஞ்சதுன்னா அதை அந்த இம்பேலன்ஸை எப்படி நம்ம பார்க்க போறோம். இதுதான் நண்பர்களே சிந்தனையாளர்களுடைய அறிவு. இவற்றை நம்ம எடுக்கணும். இந்த nexus புத்தகம் படிச்சோடனே அவருடைய தொலைபேசிக்கு நான் அனுப்புனேன், சார் நீங்க பேசின அதே விஷயம் இந்த புக்கில் இருக்கு, நீங்க படிச்சிருங்க, இந்த புக்கை ஃபுல்லா முடிச்சிருங்க அப்படின்னு படிச்சு அனுப்புனேன். எனக்கு அந்த புத்தகத்தை வாசிக்க வாசிக்க எல்லா விஷயங்களும் தகவலை பத்தி அவர் சொல்றார். எவ்வளவு தகவல் நமக்கு வருது. நம்ம கிட்ட இருக்க பாதி பேர் நம்ம நினைக்கிற விஷயம் என்ன நினைக்கிறோம்னா, தகவல் தான் அறிவு என்று நினைக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தகவல் தான் அறிவு என்று நினைக்கிறோம். அதனாலதான் சார் யூடியூப்ல போட்டிருக்காங்க, சோசியல் மீடியால வந்திருக்கு, அவர் சொல்லியிருக்காரு, இவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு அதுக்கு பின்னாடி அப்படியே போறது. அது வெறும் தகவல். அந்த தகவலுக்கு பின்னாடி உண்மை இருக்கலாம், பொய் இருக்கலாம், வணிகம் இருக்கலாம், தெரியாது. அந்த தகவலை அறிவா என்று யோசிக்க வேண்டும். அதற்கு ஒரு அறிவாளியிடம் போய் கேட்கணும், ஆசிரியரிடம் போய் கேட்கணும், நூல்களிடம் போய் கேட்கணும், அனுபவஸ்தரிடம் கேட்கணும். இவற்றையெல்லாம் தொகுத்தா இந்த தகவல் அறிவா என்று தெரியும். அதுக்கு இன்னொரு உதாரணம், மனவளக்கலையிலிருந்து ஐயா பேசினாங்க. நான் வந்து இருபது வருஷமா சிறுதானியங்களை பத்தி பேசிட்டு இருக்கேன். ஐயா கூட பேசும்போது சிவராம் சிறுதானியம் பத்திலாம் பேசினாரு. மனவளக்கலையில தற்செயலா ஒரு புத்தகத்தை நான் படித்தேன். மகரிஷி அவர்கள், அருணதி அவர்கள் ஒரு பாடல்ல ஒரு கஞ்சியை கொடுக்க சொல்லி எழுதியிருக்காங்க. வரகரிசி, தினையரிசி, கம்பு, சோளம் இதனால் ஆன கஞ்சியை ஒரு பாடல். அந்த பாடல் எனக்கு மனப்படமா தெரியல. அந்த மாமனிதர் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை எழுதியிருக்கிறாருன்னா அதுதான் மாமனிதருக்கான அடையாளம். இன்னைக்கு mayilsamy annadurai இப்படி பேசுறாங்க, மகரிஷி அன்னைக்கு அப்படி எழுதி வச்சிருக்காங்க. அப்படிலாம் பார்க்கும்போது அவர்கள் அடுத்த உலகத்தை பார்க்கிறார்கள். அன்பான உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று அருள்நிதி தொடர்ந்து போரில்லாத உலகம் எப்படி இருக்கணும் அவர் கணித்து பார்க்கிறார். கற்பனையான ஒரு விஷயமா இருந்தா கூட இன்னைக்கு நம்ம பார்க்கிறோமே, உக்ரைன்லையும் ரஷ்யாலையும் நடக்கிற விஷயத்தினால உலகம் எப்படி சிதைந்து இருக்கிறது. அதை இவர் வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அருள்நிதி எழுதுறார், பேசுறார். போர் இல்லாத உலகம் மட்டும்தான் இதை வந்து மாற்ற முடியும். mayilsamy annadurai அதை சொல்றாரு. செயற்கை நுண்ணறிவு ஒரு பக்கம், மூளை இருக்கிறவங்க ஒரு பக்கம், ரெண்டா பிரிஞ்சா என்ன ஆகும்? நெக்ஸஸினுடைய yuval noah harari சொல்றாரு, அறிவு இருக்கக்கூடியவன் செயற்கை அறிவை வச்சு நம்ம எப்படியெல்லாம் பின்னி விடுவார்கள், அதை எப்படியெல்லாம் அரசியலாளர்கள் சூதுக்கு பயன்படுத்துவார்கள், அது கட்டுப்பாடு இல்லாத அரசியலுக்கு போகும் அப்படின்னு. இஃபான் கதை அப்படின்னு ஒரு கவிஞன் ஒருத்தன் எழுதுறான். ஒரு கற்பனை கதை தான். ஒரு மந்திரவாதி வந்து ஒரு தொடப்பம் ஒன்று கொடுத்துட்டு, இந்த தொடப்பத்தை அப்படி கையை காமிச்சு ஒரு மந்திரம் சொல்லி காமிச்சேன்னா குளத்துல உள்ள தண்ணியெல்லாம் அந்த பக்கெட்டுக்கு வந்துடும், நான் வர்ற வரைக்கும் குளிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்து வைன்னு அந்த தொடப்பத்தை கொடுத்துட்டு போறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு மந்திரவாதி ஒரு தொடப்பத்தை கொடுத்து இப்படி நீ கையை காமிச்சேன்னா ஆத்துல இருந்து தண்ணி வந்து பக்கெட்டுக்கு வந்துடும், நான் வர்ற வரைக்கும் குளிச்சிட்டு இருக்க வரைக்கும் இந்த மந்திரத்தை பயன்படுத்துன்னு ஒரு மனுஷனை கொடுத்துட்டு போயிறார். இவன் மனுஷன் எப்படிங்கிறான், தண்ணி வந்து விழுது. ஆ அப்புறம் திரும்ப எப்படிங்கிறான், தண்ணி வந்து விழுது. இவனுக்கு ரொம்ப உற்சாகமாயிருச்சு. இவன் மந்திரவாதி சொல்லி கொடுத்த ஒரு இதை வச்சுட்டு ஊத்தி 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 மந்திர கூடமே தண்ணிக்குள்ள நனையுது. எப்படி நிறுத்தணும்னு தெரியல. அதை தான் yuval noah harari எழுதுறாரு. செயற்கை நுண்ணறிவு வந்துருச்சு, அந்த நுண்ணறிவே தானே யோசிக்கக்கூடிய விஷயம் வந்துருச்சு. அதுவே ப்ரோக்ராம் எழுது, அதுவே வந்து பிரச்சனைகளை கூடுது. நீ ஆயுதங்களை எல்லாம் அடுக்கி வச்சிருக்க, இந்த ஆயுதங்களை எல்லாம் வந்து எப்படி செயற்கை நுண்ணறிவை வைத்து உக்ரைன்ல போடணுமா, ரஷ்யால போடணுமா, இந்தியால போடணுமா யோசிக்கிற. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அது யோசிக்கும்.
ட்ரம்ப்போ மோடியோ உக்ரைன்ல இருக்கவரோ புரூடோவோ யாரும் யோசிக்க வேண்டாம். அந்த பாம்பை யோசிச்சு கொஞ்சம் கொண்டு போய் அங்க போட்டா என்ன அப்படின்னு போட்டுச்சுன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? அதே தான் அந்த தொடப்பக்கட்ட கதையும். எப்படி நீ தண்ணியை ஊத்திக்கிட்டே இருக்கியோ அப்போ உன்னால கண்டுபிடிக்க கட்டுப்படுத்த முடியாத போது இந்த செயற்கை நுண்ணறிவு அழிவுக்கும் ஒரு நுண்ணறிவாக மாறிவிடுமோ என்கிற அச்சத்தை yuval noah harari கொடுக்கிறாரு. இந்த அணுகுண்டு போடுறது குண்டு போடுறதெல்லாம் இருக்கட்டும், நம்ம கிட்ட இந்த நுண்ணறிவு என்னெல்லாம் செய்ய தெரியுமா? இன்னைக்கு மத்தியானம் நான் வந்து சேலத்தில் என்னுடைய மருத்துவமனையில் பா பேஷண்ட் பார்த்துட்டு இருக்கிறேன். பசி, நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து, நான் என்னுடைய துணை மருத்துவர் உதவியாளர், பசிக்கிறது ஏதாவது சாப்பாடு வாங்குமா, சாப்பிட்டுட்டு நான் சாயந்தரம் இங்கே போனோம் அப்படின்னா அந்த அம்மா சொமாட்டோவோ ஸ்விக்கியோ எடுத்து போடுறாங்க. போட்ட உடனே அது வந்து காட்டுது, சார் நம்ம அட்ரஸ் கரெக்டாக இருக்குது சார், முன்னாடி இருக்க எவனோ ஒருத்தன் இங்கே போட்டிருக்கான், அட்ரஸை காட்டுது. அடுத்து தயிர் சாதம் வேணுமான்னு கேட்குது சார், தயிர் சாதம் எப்போ வாங்கியிருக்கோம், அது ரெடியாக இருக்குது அதில். ஸோ எதை நீ சாப்பிட்டு இருக்கிற, எதை உன் ஃப்ரெண்ட்ஸு சாப்பிட்றான், இதெல்லாம் அது தயார் நிலையில் வச்சுக்குது. அப்போ உனக்கு என்ன பசிக்கு தேவைன்னு நீ கேட்க முடியாது, சொமேட்டோவும் ஸ்விக்கியும் முடிவு பண்ணும் நீ எதை சாப்பிட வேண்டும் என்று. அது செயற்கை நுண்ணறிவால் முடியும். இதெல்லாம் யோசிக்க முடியாத அளவுக்கு இப்பவே வந்தாச்சு. இன்றைக்கே உன் குழந்தைக்கு நம்ம வந்து வடை வாங்கலாம் அப்படின்னு நினைச்சு போய் வடை அப்படின்னு போட்டு பார்ப்போம், அது உடனே டக்குன்னு டோனட்டை காட்டும். சார் வடை மாதிரியே இருக்கு, ஆனால் அது இனிப்பா இருக்கு மாமே, ஏர்போர்ட்ல எல்லாம் நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறான், நம்ம பேசாம இந்த தடவை டோனட்டே வாங்கிடலாம் அப்படின்னு வடை வாங்குறவன் டோனட்டுக்குள்ள போயிடுவான். அப்ப யார் டோனட்டை விற்கிறா? அவன் இல்லை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் விற்கிது. ஸ்விக்கி முதலாளியும் யோசிக்கல, சொமேட்டோ முதலாளியும் யோசிக்கல, யோசிக்கிறது யார்? தொழில்நுட்பம். அப்ப தொழில்நுட்பத்தை யோசிக்க வைக்கக்கூடிய அறிவின் கீழ் நாம் எல்லாம் இருக்கும்போது நம்முடைய மூளையால் நம் தேர்வால் எடுக்கக்கூடாத ஒரு சூழலுக்குள்ள போயிட்டு இருக்கோம் நண்பர்களே. அந்த சூழல்ல நம்ம நெல்லிக்காயையும் நம்மளுடைய பாரம்பரியமான விஷயங்களை கதைகளின் மூலமாகத்தான் கடத்த முடியும். கதைகள் தான் வலுவானவை. yuval noah harari அதையும் எழுதுறார் ஒரு ஒரு சாப்டர், கதைகள் எவ்வளவு வலுவானது, கதைகள் எப்படியெல்லாம் பைபிளை படைத்தது, கதைகள் எப்படியெல்லாம் இஸ்லாத்தை கொண்டு வந்தது, கதைகள் எப்படியெல்லாம் இந்து பிராணத்தை கொண்டு வந்தது, அவர் எழுதுறாரு. எப்படி கடத்தப்படுது. அப்படி நாம் நல்ல விஷயங்களை, நல்ல உணவு விஷயங்களை கடத்த வேண்டும்.